தடையில்லா மின்சாரம் வேணுமா? மின் கட்டணத்தை எண்பது விழுக்காட்டுக்கு மேல குறைக்கணுமா? வாய்ப்புகள் இருக்கு. இந்திய அரசே இந்த சூரிய மின்சாரத்தை ஊக்குவிச்சு மானியமும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. spc solar technology எந்த ஒரு சூரிய மின்சாரத்தை கொடுக்கக்கூடிய பல்வேறு நிறுவனங்கள்ல கண்டு மக்கள்கிட்ட என்ன மாதிரி அவங்க உபகரணங்கள் தயாரிக்கிறாங்க, மக்களுக்கு யாரு பெஸ்ட் ஆஃபர் கொடுக்குறாங்க, பெஸ்ட் சர்வீஸ் கொடுக்குறாங்க என்பதை எடுத்துரைக்கிறது முதன்மை நோக்கமாக இருக்கு. அதுல இப்ப நம்மோட இணைந்திருக்கின்றாங்க சொனாரா நிறுவனம். இவங்களும் solar டெக்னாலஜிக்காக பல்வேறு ப்ராடக்ட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அதை பத்தி பேசுவதற்காக நம்முடன் இணைந்திருக்கின்றார் சொனாரா தென்மண்டல விற்பனை மேலாளர் லட்சுமணராஜ். வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு இந்த சூரிய மின் ஆற்றல் அப்படிங்கிறது வீட்டுல இருந்து விவசாயம் வர, மருத்துவமனையில இருந்து தொழிற்சாலை வர, பெட்ரோல் பங்க் என எல்லா இடத்துலையும் வந்துருச்சுங்க. இன்னைக்கு மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு பம்பர் ஆஃபர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு தடவை அவங்க இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா தலைமுறை காக்கக்கூடிய அளவுல அவங்களுக்கு மூன்று வருடங்களுக்கு மேல இலவசமாகவே அவங்களுக்கு அமௌண்ட் வரக்கூடிய அளவுக்கு இந்த ஸ்கீம் இருக்கிறது. இந்த solar மின்சாரத்துல கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய பெனிஃபிட்டா இருக்கு. இப்ப அதுல இந்த சொனாரா நிறுவனம், அவங்க அந்த நிறுவனத்தை பத்தி சொல்லுங்க, அந்த ப்ராடக்ட்ஸ் பத்தி சொல்லுங்க.
முதல்ல என்னோட பெயர் லட்சுமணராஜ். நான் தமிழ்நாடு சேல்ஸ் மேனேஜர் ஹெட்டாக இருக்கேன். இப்போ கம்பெனியை பற்றி சொல்லணும் அப்படின்னா Sunora is a nine years old company. இந்த பேன் இந்தியாலேயே ஒரு பத்து கம்பெனி மட்டும் தான் மேனுஃபேக்சரர்ஸ். ஸோ அதில் வந்து Sunora is sixth place on manufacture company in India. ஆறாவது இடத்துல நம்ம இருக்கோம். பெரிய பெரிய பிராண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு சில ஸ்டிக்கரிங் பிராண்ட்ஸ் நம்ம பண்றாங்க. நம்ம வந்து O E M supplier, then manufacturer for Sunora panels and on-grid inverters. நம்ம பேனல் மேனுஃபேக்சர் பண்றோம், இன்வெர்டர்ஸ் மேனுஃபேக்சர் பண்றோம். நம்மளோட பேனல்ல மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா மற்ற எல்லா ப்ராடக்ட்லையும் டாலரன்ஸ் போடுவாங்க. டாலரன்ஸ் மீன்ஸ் நம்மளுக்கு ஒரு ஃபைவ் நைன்டி வாட்ஸ் பேனல் அப்படின்னா ஃபைவ் நைன்டி வாட்ஸ் அப்படின்னு போட்டு டாலரன்ஸ் ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்கும் அப்படின்னு போடுவாங்க. ஸோ அவங்களோட பேனல்ஸ்ல ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு அஞ்சு வாட்ஸ் கம்மியா இருக்கலாம், பத்து வாட்ஸ் கம்மியா இருக்கலாம், இல்லை ஒரு ரெண்டு வாட்ஸ் கூட இருக்கலாம். நம்மள ஃபைவ் நைன்டி வாட்ஸ்னா ஃபைவ் நைன்டி வாட்ஸ் தான், அது கீழே குறையாது, கூட மட்டுமே போகும். நம்மளோட பேனல்ல மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அதுதான். கம்பெனி உத்தரவாதம் அதுதான். என்னோட பேனல் ஐநூத்தி ஐம்பது வாட்ஸ், ஐநூத்தி தொண்ணூறு வாட்ஸ்னா ஐநூத்தி தொண்ணூறு தான் கொடுப்போம், ஐநூத்தி ஐம்பது தான் கொடுப்போம் பேனல். தென் இது நம்மள்ட்ட வந்து TOPCon models, latest technology TOPCon N type model இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
டிசிஆர் பேனல்ஸ் பண்றோம். அது மக்களுக்கு சப்சிடி ஸ்கீம் பண்றதுக்காக பண்றதுக்காக அரசு மானியம் பண்றதுக்காக டிசிஆர் பேனல் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அது ஐநூத்தி ஐம்பது வாட்ஸ் பேனல் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். டாப்கான்ல five ninety watts latest technology N type நம்ம ப- பண்ணிட்டு இருக்கோம். அது ரெண்டு வகையான வெரைட்டிஸ் இருக்கு, glass to glass, then glass to sheet. Glass to கிளாஸ்னா கண்ணாடி செல்ஸ், தென் கண்ணாடி. ஸோ அதோட ஃப்ரேம்ஸ் நம்மளுக்கு வந்து. இன்னொரு கிளாஸ் டு ஷீட்ல கண்ணாடி cells and sheet, glass and sheet அது. ஸோ அந்த மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்கோம். தேர்ட்டி எம்எம் திக்னஸ் கொடுத்துட்டு இருக்கோம். மற்ற ஒரு சில பிராண்ட் தேர்ட்டி கொடுப்பாங்க, தேர்ட்டி ஃபைவ் கொடுப்பாங்க. நம்ம தேர்ட்டி ஃபைவ் எம்எம் தான் கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம என்ன உ- உத்தரவாதம் கொடுக்குறோமோ அதான் கொடுத்துட்டு இருக்கோம். இது பேனலோட செக்மெண்ட். இன்வெர்டர் செக்மெண்ட் எடுத்துக்கிட்டாக்க நம்ம ஒன் கிலோவாட்ல இருந்து நூத்தி பத்து கிலோவாட் வரைக்கும் நம்ம பேனல்ஸ் பண்றோம், இன்வெர்டர்ஸ் பண்ணிட்டு இருக்கோம், மேனுஃபேக்சர் பண்றோம். இன்வெர்டர்ல மிக மிக முக்கியமான ஒரு தன்மைனா அதோட ஆம்ஸ் ரேட்டிங். அதர் கம்பெனிஸோட கம்பேரிசன் பண்ணும்போது ஏன் என்னோட ப்ராடக்ட்ல என்ன ஒரு ஃபீச்சர்ஸ் இருக்கு, ஏன் என்னோட கம்பெனில என்ன ஃபீச்சர்ஸ் அப்படின்னா, மினிமம் எல்லா கம்பெனிலையும் த்ரீ கிலோவாட் அபோவ் வந்து டுவெல் ஆம்ஸ் மட்டும் தான் வச்சிருப்பாங்க. Twelve amps to fifteen amps அவங்களோட ரேஞ்சஸே அவ்வளவுதான். எங்களோடதுல ஸ்டார்டிங் கேரியரே எயிட்டீன் ஆம்ஸ் கொடுக்குறோம். எயிட்டீன் ஆம்ஸ் ஏன் கொடுக்குறோம்னா, இப்போ வர ஜென்ரேஷன்ஸ் எல்லாமே டாப் ஒன் சீரிஸ் போயிட்டு இருக்காங்க, ஹை லெவல் டெக்னாலஜிஸ் போயிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து லேட்டஸ்ட் டெக்னாலஜி போடுறோம் அப்படின்போது இப்போ என் டைப் கொடுக்குறாங்க. என் டைப் பேனலோட ஆம்ஸ் ரேட்டிங் கூட. ஸோ will future அதோட எக்ஸ்ட்ராபுலேஷன் வரலாம். ஸோ அப்போ வரும்போது INVERTER சேஞ்ச் பண்ற மாதிரி சுச்சுவேஷன் ஃபியூச்சர்ல ஆயிடும். ஸோ அதுக்காக நம்ம முன்னாடி என்ன பண்றோம்னா high level technology amps rating கொடுக்குறோம், ஃபிஃப்டீன் ஆம்ஸ் கண்ட்ரோல் சார்ஜிங் கொடுக்குறோம், எல்லா ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். அதோட நம்மளோட யூனிட்டோட மெட்டல் பாடி வந்து இருக்கு இல்லையா, மற்ற யூனிட் எல்லாமே மெட்டல் பாடி லைன் ஸ்டீல் லைன்ல இருக்கும் மெட்டல் பாடிஸ் எல்லாமே. நம்ம வந்து அலுமினியம் அலாயில பண்றோம்.
ஓ
அலுமினியம் அலாயில பண்றது என்ன ஃபியூச்சர்ஸ்னா ஒரு சீக்கிரமா ஹீட் ஆகாது. அது நார்மல் அலுமினியம் அலாய்னா என்னன்னா உங்களுக்கு சொல்லணும் புரியுற மாதிரி சொல்லணும்னா வண்டியோட இன்ஜின், வண்டி இன்ஜின் மெட்டல் இருக்கு, மெட்டீரியல் இருக்கு, அதோட மெட்டீரியல் நம்ம பண்றோம். சீக்கிரம் அதிகமா ஹீட்னஸ் ஆகாது. அது இல்லாம ஹீட்டே ஆனாலும் நம்ம எல்லா இன்வெர்டர்லையும் ஃபேன் கொடுத்துருக்கோம். ஃபேன் இன்பில்டாவே இருக்கும். மற்ற எந்த பிராண்ட்லையும் ஃபேன் வராது. நம்மளோட எல்லா இன்வெர்டர்லையும் ஃபேன் இருக்கும். ஃபேன் இப்போ ரன்னிங்ல இருக்கும்போது unit is always cool. So production எப்போதும் நடந்துட்டே இருக்கும். சாதாரண ஒரு ஏடிஎம் மிஷின் போறோம். ஏடிஎம் மிஷின் போனால் ஏன் ரெண்டு ஏசி போட்டு வச்சிருக்காங்க இன்னும் ஒரு ஏசி ஏடிஎம் மிஷினுக்கு? ஏன்னா அது கூலிங்லேயே இருந்ததுனால அது ப்ரொஃபஷனல் ஒர்க்கிங் நடந்துட்டே இருக்கும். ஸோ அதே கான்செப்ட்ல நம்ம என்ன பண்ணோம், ஃபேனும் கொடுத்துருக்கோம், அலாய் மெட்டீரியல் அலுமினியம் அலாயிலையும் மெட்டீரியல் பண்ணியிருக்கோம். ஸோ யூனிட் மேக்ஸிமம் ஹீட்டே ஆகாது. சரி அப்படியே ஆயிடுச்சு, ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னா கஸ்டமர் நம்ம வந்து பத்து வருஷம் replacement warranty, no for service warranty.
O
Service பண்ணி கொடுப்பேன், கம்பெனி லாக் பண்ணுங்க அப்படி கிடையவே கிடையாது. நீங்க டிஸ்ட்ரிபியூட்டர், உங்கள்ட்ட மெட்டீரியல் இருக்கு, நீங்க போய் பா- பா- மா- மாத்த போறீங்க. ஒரு கஸ்டமர்ஸ் போகும்போது டேரக்டா அவங்க யார் நம்பி வாங்குவாங்க? உங்களை நம்பி தான் வாங்குவாங்க. கம்பெனி வந்து second. So product is work okay, then another materials okay, is working good fine. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் யார்கிட்ட ஃபோன் பண்ணுவாங்க, சார் இந்த வீட்டில் ப்ராப்ளம் ஆயிடுச்சு சப்போஸ் சார் வாங்க, அப்ப நீங்க தான் போவீங்க. ஜஸ்ட் நம்மளை பொறுத்த வரைக்கும் டெக்னிக்கல் கால், ஜஸ்ட் ஒரு வீடியோ கால் அங்கேருந்து யூனிட் தான் ஃபால்ட்டா, ஜஸ்ட் வீடியோ கால் மட்டும் நமக்கு பண்ணிட்டீங்கன்னா டெக்னிக்கல் டீம் தனியா இருக்காங்க. ஜஸ்ட் வீடியோ பார்ப்பாங்க, உங்களோட யூனிட் இருக்கா சார், இமீடியட்டா ரீப்ளேஸ் பண்ணிருங்க. நீங்க வெயிட் பண்ணணும், ஒரு பத்து நாள் வெயிட் பண்ணணும், நீங்க மெட்டீரியல் கொரியர் அனுப்பணும், வந்து மாட்டணும் கிடையாது. உங்களோட ஸ்டாக் இருக்கா மாட்டிருங்க.
இப்ப நீங்க இவ்வளவு ஒரு ஃபீச்சர்ஸ் சொல்றீங்க, அதாவது பத்து வருடங்களுக்கு நாங்க ஒரு பழுது ஏற்பட்டா கூட நாங்க அந்த யூனிட்டையே நாங்க மாத்தி தரோம் அப்படின்னு சொல்றீங்க.
கம்பெனி ஆமா ஆமா.
பிரைஸ் வைஸ் எப்படி இருக்கும்?
பிரைஸ் மற்ற கம்பெனியோட கம்பேர் பண்ணும்போது we are lowest price. மிக கம்மி கம்பெனி கம்பெனி வந்து மினிமம் குறைஞ்சபட்சம் கம்மியாக தான் இருக்கும், பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம ஆக்சுவலி பேன் இந்தியா ஃபுல்லாக நம்ம பண்ணிட்டோம். Nine years old company already inform பண்ண மாதிரி nine old company, we are O E M சப்ளையராகவும் இருந்திருக்கும். மற்ற கம்பெனியோட கம்பேர் பண்ணும்போது நம்ம பேனல்ல எல்லா கம்பெனியுமே ஒன் பாயிண்ட் டூ ஜிகாபாட் அந்த மாதிரி தான். நம்ம வந்து டூ ஜிகாபாட் மேனுஃபேக்சர் கம்பெனி வச்சிருக்கோம். இப்போ லாஸ்ட் ஏப்ரல் டுவெல் வந்து நம்ம ஃபோர் ஜிகாபாட் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ கம்பெனியோட value six gigawatt manufacture company.
இப்ப சர்வீஸ் சென்டர்ஸ் எவ்வளவு இருக்குங்க?
சர்வீஸ் சென்டர் நம்ம எல்லா ஸ்டேட்ல வைஸ் நம்ம எல்லாத்துக்கும் ரெண்டு ரெண்டு எம்ப்ளாயிஸ் கொடுத்துருக்கோம்.
டிஸ்ட்ரிக்ட் வைஸ் இருக்கா?
டிஸ்ட்ரிக்ட் வைஸ் நம்ம பண்ணது இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக வந்திருக்கோம். நாங்கள் ஆக்சுவலி டிஸ்ட்ரிபியூட் இன்ஜினியர் வைஸ் நாங்கள் பண்றது என்ன ரீசன்னா, ஃபர்ஸ்ட் கால் வந்து வரது வந்து டேட்டா இன்ஜினியர் வரவே போறது இல்லை ப்ரோ.
ம்
ஃபர்ஸ்ட் கால் யார் பர்ச்சேஸ் பண்ணா, இப்போ நான் உங்கள்கிட்ட வாங்கியிருக்கேன் அப்படின்னா நான் வந்து கஸ்டமர், நீங்க உங்களுக்கு எனக்கு போட்டிருக்கீங்க, நான் வந்து நேராக கம்பெனி பண்ண மாட்டேன்.
சரி. ம்
சார் உங்கள்கிட்ட வாங்கின இன்வெர்டர் இம்மா ஃபால்ட் அப்படின்போது நீங்க முதல்ல போய் பார்க்க போவீங்க.
ம்
நீங்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க கம்ப்ளைண்ட் லாக் பண்ணுவீங்க. அதுக்கு ஒரு நீங்க போய் பார்க்கறதுக்கு ஒரு நாள், நீ கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு ஒரு நாள், அதுக்கப்புறம் மூணு நாள் கழிச்சு இன்ஜினியர் வர்றதுக்கு
இப்ப மாவட்டத்துல ஒரு நுகர்வோர் உங்கள்கிட்ட சொனாரா ஒரு ப்ராடக்ட் வாங்கினாங்க அப்படின்னா யாரை தொடர்பு கொள்வது? விநியோகஸ்தரை தொடர்பு கொள்ளணுமா?
டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் தொடர்பு கொள்ளணும்.
அவங்க போதுமான
டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் டீலர்ஸ். அதான் சொல்றேன் இல்ல சார், நீங்க ஜஸ்ட் நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா நாங்க உங்கள்ட்ட இன்வெர்டர் கொடுத்துருக்கோமே, நீங்க ஏன் எங்க கஸ்டமரையும் கஷ்டப்படுத்தணும்? நான்லாம் ஏன் வெயிட் பண்ணணும் இன்ஜினியருக்காக? போய் யூனிட்டை மாத்திருங்க, யூனிட் நீங்களே மாத்திருங்க.
ஓ யூனிட்டை எக்ஸ்சேஞ்ச் பண்ணு. ஓகே.
ஒரே டைம் நீங்களே போனீங்க ப்ராப்ளம் நீங்களே மாத்திருங்க.
பேனலுக்கு எவ்வளோ?
பேனல் முப்பது வருஷம் வாரண்டி கொடுக்குறோம், Thirty years warranty கொடுக்குறோம்.
Thirty years. Okay.
Twelve years performance warranty, eight years life time warranty. So thirty years warranty கொடுக்குறோம்.
ஆஹா.
மற்ற ப்ராடக்ட் நம்மளுக்கு ஹை லெவல் எஃபிஷியன்சி.
வேற என்னென்ன உபகரணங்கள் இருக்கு?
நம்ம ஒன்லி பேனல் நான் இன்வெர்டர்ஸ் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
ஓஹோ.
நம்ம மெகாவாட் ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கோம், five megawatt, twenty five megawatt. இப்போ நாகர்ல கூட ஃபைவ் மெகாவாட் பண்ணியிருக்கோம். தென் நியர்பை பிளேஸ் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் ஒரு சில இடங்கள்ல.
பொதுவாக நம்ம இந்த இந்த solar மின்சாரத்தை பயன்படுத்துறதுனால என்னெல்லாம் அந்த பயன்படுத்துறவங்களுக்கு பெனிஃபிட்ஸ் கிடைக்கும்?
ம் நீங்க கரெக்டான சூரிய ஒளி மின்சார சக்தியை வச்சு யூஸ் பண்றவங்களுக்கு நம்ம இபி பில் மேக்ஸிமம் குறைக்கலாம். நான் வருங்காலத்துல இபி பில் ஏறிட்டே தான் போயிட்டு இருக்கு. ஸோ அவங்க இபி பில்லை குறைக்கணும் அப்படின் போது அவங்களுக்கு உண்டான சோலாரை பத்தி கரெக்டான நல்ல ஒரு ப்ராடக்டா எடுத்து போட்டாங்கன்னா is doing good for money, அவங்க லான்ச் பண்ணிடுவாங்க. ஏன்னா ஜீரோ பேமெண்ட் தான் எல்லாத்துக்கும் கனவே நமக்கு.
நம்ம இவ்வளோ இபி செலவு பண்றோமே என்னடான்னு அது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஒரு சிலர் பன்னெண்டாயிரம் ரூபாய் பதிமூணாயிரம் கட்டுறவங்களுக்கு நம்ம ஜீரோ அப்படி கொடுக்கும்போது அவங்க நம்ம மேல மக்கள் மேல நம்ம மேல நம்ம மாதிரி ஒரு மதிப்பு வைப்பாங்க. அந்த ப்ராடக்ட் மேலே ஒரு நல்ல ஒரு எண்ணம் வரும். ஸோ அந்த எண்ணத்தை நம்ம என்னைக்கும் உறுதியாக கொடுத்துட்டு இருக்கோம். நல்ல ப்ராடக்ட் நம்பி செயல் பண்ணலாம்.
அறிவியல் வளர்ச்சியும் தொழில்நுட்ப புரட்சியும் மக்களுக்கு வரப்பிரசாதமா தான் அமைந்து கொண்டிருக்கின்றது. அதுவும் தென்மண்டல நமக்கு விற்பனை மேலாளர் லட்சுமணராஜ் சொல்லும் பொழுது, தமிழகம் என்பது வெப்பமண்டலமான ஒரு மாநிலம், இங்க இந்த சூரிய ஆற்றல் கொட்டி கிடக்கு, இதுல மின்சாரத்தை நம்ம ஈஸியா எடுத்துக்கொள்ள முடியும். இதுல முதலீடு செய்யறவங்க ஒரு முதல் மூன்று ஆண்டுகள்ல அந்த முதலீடை அவங்க எடுத்துட முடியும். எப்படி அப்படின்னா, தடையில்லா மின்சாரம், மின்கட்டண சேமிப்பு, அது மட்டும் இல்ல நாங்க கொடுக்கக்கூடிய பொருட்களோட உத்தரவாதம் இருபத்தைந்து வருடங்கள் அவங்களுக்கு கேரண்டி பீரியட் கொடுக்குறோம், பிளஸ் அதற்கு மேலையும் கொடுக்குறோம். அது மட்டும் இல்ல, எந்த நிறுவனமும் தர முடியாத அளவுக்கு நாங்க ஏதாவது ஒரு பழுது இருக்கா அதை நாங்க மாற்றியே கொடுக்கின்றோம். அந்த வகையில நம்ம சொனாரா சூரிய மின்சார பத்திய உபகரணம் பத்திய விஷயங்களை நம்ம அறிந்து கொண்டோம், தெரிந்து கொண்டோம். இதே போல நல்ல பல பயனுள்ள கருத்துக்களை அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள S P C solar Trichy YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, ஆல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. ஒவ்வொரு பதிவையும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. சொனாரா solar குறித்து எடுத்துரைத்த தென்மண்டல விற்பனை பிரிவு மேலாளர் லட்சுமணராஜுடன் விஜயகுமார்.